தமிழகம் மோசமாக சீரழிஞ்சிட்டு இருக்குது. கல் என்பது ஒரு போதையான பொருள் தான். என்னை பொறுத்தவரை சிறந்த விளம்பரத்தை சீமான் பண்ணிட்டார்.
எல்லாரும் அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷ்யூர்ட் ஜாப் தானே.
கல், பனைமரத்து கல், தென்னை மரத்து கல் இன்னி தமிழகத்தில் ஒரு சில இடத்துங்கள மறைமுகமாக அது இறக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. கல், சாராயம் இது எல்லாம் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழனோடையே இருந்திருக்குது. மது இல்லாமல் உலகம் முழுக்க இல்லை கிடையாது, உலகம் முழுக்க மது இருந்திருக்குது. ஆனால் இன்றைய கால சூழ்நிலையிலே இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் சாராயமெல்லாம் இருக்குது. சாராயத்துக்கு கடை வச்சுருக்காங்க, கல்லுக்கு கடை வச்சுருக்காங்க. நம்ம அண்டை மாநில கேரளாவிலேருந்து. ஆனால் தமிழகத்திலே குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கல்லு கடைக்கு சாராய கடைக்கும் தடை விதிக்கப்பட்டது. பிறகு சாராய கடை வந்து மலிவு விலை மது என்று சாராயம் வந்து பேக்கெட் சாராயம் வந்து நமது டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய பேரில் கொண்டு வந்தார். மறுபடியும் இந்த சாராயத்துக்கும் தடை பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி கல் தேவையா தேவையில்லையா அப்படின்னு இருக்கும்போது இன்றைக்கி டாஸ்மார்க் என்ற போதை கலாச்சாரத்தாலையும் கஞ்சா, அபின் மற்றும் பல்வேறு விதமான போதை வஸ்துகளாலையும் தமிழகம் மோசமாக சீரழிஞ்சிட்டு இருக்குது. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து மது என்ற போதை பழக்கத்தெல்லாம் ரொம்ப சீரழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து விலை மலிவாக கிடைக்கின்ற கல்லுனால மேலும் அதிகமாக வந்து போதையில் சிக்குவாங்க. கல் என்பது ஒரு போதையான பொருள் தான். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், கல் நல்லதாக இருந்தால் குழந்தைக்கு கொடுக்க முடியுமா? வீட்டில் வாங்கி எல்லோரும் வந்து புருஷன் பொண்டாட்டி குழந்தை குட்டிக்கெல்லாம் ஒவ்வொரு டைமில் கல்லை குடிக்க முடியுமா? அதே பதநீர் குடிக்கலாம் இல்லையா? பதநீர் குடிக்கலாம். கல் எதை இறக்கிட்டோம்னா அந்த ஒரு மரத்து கல் ரெண்டு மரத்து கல் சொல்லி ஒரு சித்த வைத்தியத்தையும் கூட இருக்குது. வயிற்றில் தீராத புண்ணு இருக்கும்போது இல்லை ஒரு சில பிரச்சனைக்கு வந்து கல் குடிப்பாங்க. ரொம்ப தீராத மகோத்தரங்க வியாதி தீரத்துக்கு கல் குடிக்கிறதெல்லாம் சித்த வைத்தியத்தில் இருக்குது. ஆனால் வைத்தியத்துக்கு தான் இருக்குது. வைத்தியத்தில் அபின் இருக்குது, கஞ்சா இருக்குது. ஆனால் அதுக்காக வந்து வைத்தியத்தில் வந்து இருக்குதுங்கிற விஷயம் எல்லாருமே யூஸ் பண்ண முடியுமா? அதனால் என்ன சொன்னால் கல் என்பது ஒரு போதை வஸ்து.
டாக்டர் கிருஷ்ணசுவாமியை எதிர்த்திருக்காருன்னா சரியாக எதிர்த்திருக்காரு. அவர் கல்லை மட்டும் எதிர்க்கலை. டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து சாராயத்தை எதிர்க்கிறார். கள்ளச்சாராயத்தை விருதுநகர் மாவட்டம் முழுக்க ஒழிச்சது, விருதுநகர் ராஜபாளையமாக ஒழிச்சது யாருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி தான். கவர்மெண்ட்டு சொல்ல முடியாது. டாக்டர் கிருஷ்ணசாமி சாராயத்தை எதிர்த்தார், போதை எதிர்த்தார். அதே போல் விஸ்கி, பிராந்தி இதுகளும் போதையான பொருள் தான். கல் நமக்கு தேவையில்லாத ஒரு சரக்கு. சீமான் அவர் இறக்குனது, இந்த கல் பனைமரம் ஏறுனது, இந்த என்ன ஏணி வச்சு ஏறுனதெல்லாம் ஒரு விளம்பரம் மாய. என்னை பொறுத்தவரை சிறந்த விளம்பரத்தை சீமான் பண்ணிட்டார். அதற்கு பார்வை விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கும்போது ஒரு சில கட்சிகளும் தன் ஓட்டு வங்கிக்கு வேண்டி கல்லை வந்து கண்டிப்பாக பெருமையாக பேசியிருக்காங்க. ஆனால் கல் உண்மையிலே நல்லதாக இருந்தால் 3000 வருஷத்துக்கு முந்தைய திருமூலர் கல்லை பற்றி கல்லுண்ணாமைன்னு சொல்லி போட்டிருப்பாரா? திருவள்ளுவர் கல்லை பற்றி தன்னுடைய அதிகாரத்தில் 922வது குறளில் கல்லை பற்றி எவ்வளோ இதாக போட்டிருக்காரு தெரியுமா? கல் என்ன நல்ல பொருளா? கல் நல்ல பொருளா? நல்லுன்னா அப்புறம் அந்த காலத்திலேயே கல்லுண்ணாமைன்னு அதிகாரத்தவே கொண்டு வந்தாங்க. கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரத்தை, உண்டற்க கல்லை உணில் உண்க சான்றோர் எண்ணப்பட வேண்டாதார். கல் குடிக்கிறது மட்டும் இல்லை, கல் சாராயம் குடிக்கிறவன், இந்த போதை வசதி குடிக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க சான்றோர் இல்லை. This are not of the quality person, unquality person அர்த்தம்.
சாமி, இப்போ மதுபானங்களுக்கு எதிராக வந்து மதுபானங்களை காட்டிலும் வந்து கல்லில் வந்து அந்தளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து கருத்துங்க எல்லாருமே. அதே சமயத்தில் நீங்கள் சொன்னீங்களே பார்த்தீங்கன்னா, அந்த குளிர்ச்சி அந்த மாதிரிலாம் வந்து கல்லில் இருக்குது. ஸோ அதனால் பயன்படுத்தலாம் அந்த அப்படின்ற மாதிரி தான் கலப்படங்கள் இல்லாத வரைக்கும் எதுவுமே எல்லாமே சிறந்தது.
கல் நன்மையான பொருள்னு சொல்ல முடியாது. கல் ஒரு புளிச்ச போதையான பொருள் தான். அதை குடித்தா வந்து அறிவு மயங்கும். அறிவு மயங்கினா காமத்தில் பல்வேறு தவறுகள் நடிப்பான். காமமும் திருமூலர் சொல்லியிருக்காரு, காமங்கல்லும் கழுதிவிட கோமே மா மலமுஞ்சியாகுமே சமயத்துள் மகிழ்வை போமதி யாகமே புனிதன் இணையடி யோமக ஆனந்த தேரல் உணர்வுண்டோ. என்னாகு, கல்லை குடிச்சு போட்டு போதையில் காமமேறி பல தப்புக்கள் தன் உடம்பு சொத்துக்கோசரம் செய்வான். போதை அரிசியில் என்ன ஆகும், மனுஷன் பல தப்பு செய்வான். அதனால் கல் ஒரு போதையான பொருள், உணவுப் பொருள் அல்ல. கல் வந்து உணவுப் பொருள் அல்ல.
உணவு.
உணவு குடிக்கிற மாதிரி இருந்தால் எல்லோரும் வீட்டிலேயே வச்சு ஒரு பாட்டில் வாங்கி எல்லோரும் அந்த காலத்தில் குடிச்சிருப்பாங்களே. 1974 80லலாம் கல் இருந்தது, எனக்கு தெரியுமே. கல் கடை இருந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும். வாங்கிட்டு வந்தால் வீட்டில் வந்து கல் குடித்தவொன்னே வந்து உள்ளே கூட இது பண்ண மாட்டாங்க. கல் கடை பக்கம் போகாதே.